ஒண்ணுக்கொண்ணு உறவு இருந்தா தான் நெஞ்சுக்கே ஒரு சுகம் இருக்குன்னு சொல்றாங்க. ஏங்க, சொந்தத்துல கூட பலம் இருந்தா தான் இன்னைக்கு சொர்க்கத்திலேயே இடம் இருக்குன்னு சொன்ன நம்ம பெரியவங்க சும்மாவாங்க சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு மலர் மாலைய தொடுக்கணும்னாவே பல வகையான மலர்களை சேர்த்து தாங்க தொடுக்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு கூட்டு குடும்பம்னா பல இனிய உள்ளங்களை கொண்டு தாங்க உருவாக்குறாங்க. இனிய உள்ளங்கள் எப்பவுமே இன்பத்தை தாங்க தரும். இனிய உள்ளம் துன்பத்தை தருதை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா மேடம்? இன்னைக்கு கேட்கிறவன் கேன பையனா இருந்தா எலி கூட ஏரோப்ளைன் ஓட்டும்னு சொல்ற காலங்க இது. அப்படிப்பட்ட காலம் கூட்டு குடும்பம் மகிழ்ச்சியை தராதுன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரங்க ஆகும்? அதிகாலையில் பாட்டியோடைய சுப்பிரபாத பாட்டும், தாத்தாவுடைய செய்தித்தாள் வாசிப்போம், அப்பா பெரியப்பா சித்தப்பாவுடைய தொழில் முன்னேற்றம் பற்றிய பேச்சு, ஏங்க அம்மாவுடைய சமையல் கலை, சித்தியோடைய கோலம் போடுற திறன், அக்கா தங்கச்சி படிக்கிற படிப்பு சத்தம் இருக்கே, அதை விடுங்க. தூக்கத்துல இருந்து எழுந்து வருதே குழந்தை, என் செல்லமே என் தங்கமே வாடா என் செல்வமேன்னு கொஞ்சுறாங்களே, அடடடடா. இந்த மாதிரி இன்பமான காட்சிய கூட்டு குடும்பத்துல தான் மேடம் பார்க்க முடியும், தனி குடும்பத்துல பார்க்க முடியாது.
தூக்கத்துல இருந்து எழுந்த ஒரு குழந்தையே செல்லமே கண்ணே அப்படின்னு கொஞ்சுறாங்களாம். எங்க வீட்டுல எங்க பாட்டி இந்த குழந்தை காலையில வெடிகால 8 மணிக்கெல்லாம் எங்க பாட்டி வந்து தருதல சனியனே மணி 8 ஆச்சு எந்திரிச்சு தொலை. இந்த கூட்டு குடும்ப வாழ்க்கையா மேடம் சந்தோஷம்னு சொல்றாங்க.
எண்ணங்கள் எப்படி இருக்குதோ அப்படிதான் மேடம் நம்ம வாழ்க்கை இருக்கு. எண்ணம் போல் வாழ்வாய்ன்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க எண்ணம் அப்படி இருக்கு, என்னுடைய எண்ணம் இப்படி இருக்குங்க. இன்னைக்கு பெரும்பாலும் தனி கொடுத்தன போறேன்னு நினைக்கிறவங்க ஒரு சில பெண்களா தாங்க இருப்பாங்க. ஏன் தெரியுமாங்க? விளம்பரம் பண்ணக்கூடாதுங்க, உடனே அந்த புடவைய வாங்கணும். புடவை மட்டும் இல்லைங்க, புடவைக்கு மேட்சா வளையல் வாங்கணும், கம்பல் வாங்கணும், நெக்லஸ் வாங்கணும், நெய் பாலிஷ் வாங்கணும், லிப்ஸ்டிக் வாங்கணும். ஏங்க கிளிப்பும் ஹேர் பேண்டும் கூட நம்ம மேட்ச் மேட்சா தாங்க வாங்குறோம். ஆனா கூட்டு குடும்பத்துல எப்படி வாங்க முடியுமாங்க? கண்டிப்பா முடியாது. ஏன் சொல்லுங்க? அங்க நம்ம முதியோர்களுடைய கட்டுப்பாடு இருக்குங்க. கட்டுப்பாடு இருந்தா தான் அங்க ஒழுக்கம் இருக்கும். ஒழுக்கம் இருந்தா தாங்க மகிழ்ச்சி இருக்கும். என்னைக்குமே ஒழுக்கமா இருக்கிற குடும்பம் கண்டிப்பா அதிக மகிழ்ச்சியை தருங்க.
எந்த காலத்துல இருக்கீங்க? கோர்ட்டு பக்கம் போய் கேட்டு பாருங்க. 100க்கு 90 கேஸ் அண்ணனும் தம்பிக்கும் வரப்பு தகராறு, வாய்க்கா தகராறு, வெட்டு தகராறு, சொத்து தகராறு தான். சும்மாவா பாடி வச்சாங்க? அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. கூட்டு குடும்பத்துல மூத்த புள்ள நல்லா மூக்க பிடிக்க படிச்சிரும், பெரிய வேலைக்கு போயிடும். அதுக்கடுத்தது ஒரு புள்ள இருக்கும் பாருங்க, அது கொஞ்சம் சுமாரா தேறிடும். அதுக்குள்ள அப்பாவோட கையில இருக்கிறதெல்லாம் கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சின்ன புள்ள என்ன பண்ணும், படிச்சு முடிச்சுட்டு சும்மா இருக்கேன்னு சொல்லும். அப்ப பெரியவர் பொண்டாட்டி கேட்கும், தண்டச்சோறு வந்துருச்சு, முதல்ல அதுக்கு எடுத்து வச்சுட்டு வரேன் அப்படிங்கும். அப்ப அவன் மனசு எவ்வளவு வேதனைப்படும். ஏன் அவங்க ரெண்டு பேரும் தனி கொடுத்தனும் போயிட்டா இருக்கிறதுக்குள்ள அளவா சமைச்சு மிச்சம் இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க இல்லையா? என்ன கூட்டு கொடுத்தனும் கூட்டு கொடுத்தனுன்றீங்க இந்த காலத்துல வந்து? எந்த காலத்துல இருக்கீங்க நீங்க? எல்லாம் விட்டு கொடுக்கணும் விட்டு கொடுக்கணும்னாங்க. நான் கூட கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது எங்க அப்பா வாத்தியார் எனக்கு ஒரு 20 பவுன் போட்டு கொடுத்தார், கட்டி கொடுத்தார். மொதல் நாத்தனாவுக்கு 10 பவுனை விட்டு கொடுத்தேன். ரெண்டாவது நாத்தனாவுக்கு மீதி 10 பவுனும் போச்சு. மூணாவது நாத்தனா ஒண்ணு நிக்குது, என்ன பண்றதுன்னு நாங்க வெள்ளி பாத்திரம் பண்டம் என் பண்டம் பாத்திரம் எல்லாம் மெருகு போட்டு எல்லாம் போச்சு. எல்லாம் விட்டு கொடுத்துட்டு தனியால தனி கொடுத்தன வந்த ஆளுமா நானு. தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு. தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு. பெத்தவள் மனமே பித்தம்மா, பிள்ளையின் மனமே கல்லம்மா. பானையிலே சோறிருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனையில் பங்கு வச்சா சொந்தமில்ல பந்தமில்ல. கொடுப்பான் அண்ணன் தம்பி, எனக்கு ஒரு 4 லட்சம் வேணும் உடனே அண்ணன் பொண்டாட்டி கூப்பிடுவா, உள்ளவா வெளியில உக்காந்து ஒரு காப்பி டம்ளர் கொண்டாந்து கையில கொடுத்துட்டு உள்ளவான்னு கூப்பிட்டு போயிடுவா அண்ணனை. தம்பிக்காரன் அண்ணன் வீட்டுக்கு போனா கஷ்டம்னு போனா, அதையும் அதுவும் மீறி ஒரு அக்கா தங்கச்சி வீட்டுக்கு நீங்க போய் பாருங்க, எல்லாம் அப்படித்தான். உள்ள கூட்டு போய் ஒரு மந்திரம் போட்டோடனே வெளியில வந்து சொல்லுவாரு அண்ணன், பவ்யமா சொல்லுவாரு, தம்பி அது ஒன்றும் இல்லைப்பா, அது நேற்று தான் ஒரு இடத்த ரிஜிஸ்டர் பண்ணிடுச்சு அப்படின்னு மெதுவா இழுப்பாரு. இதுதான் கூட்டு குடும்பம். தனி குடும்பத்துல இருந்து பாருங்க, நம்ம சௌரியத்துக்கு வாழலாம், வரவுக்குள்ள செலவு பண்ணலாம், பட்ஜெட் போடலாம். இன்னைக்கு இதுதான் வரவு, என் புருஷனுக்கு இன்னைக்கு 4000 தான் சம்பளம், 3000 செலவு பண்ணும், 1000 ரூபாய் மிச்சம் பண்ணணும் என் பிள்ளைக்குங்கிற உணர்வு அந்த பொம்பளைக்கு வரும். எவ்வளவு பெரிய கஷ்டங்களை சந்திக்கணும் தெரியுமா? கூட்டு குடும்பம்னு சொன்னா கடைசியா வழுக்கையா போறது குடும்ப தலைவனுடைய தலை தான். அது வரைக்கும் குடும்ப தலைவன் தான் கஷ்டப்படணும். பரவாயில்ல, கூட்டு குடும்பத்துல பொண்ணை கொடு பொண்ணை கொடுன்னாங்க. நானும் என் ஒரு பொண்ணை என் நாத்தனா மவனுக்கு கொடுத்தேன். என்னென்னலாம் கொடுத்தேன் தெரியுங்களா? நாத்தனா மவனுக்கு என் பொண்ணை கொடுத்தேன், அவன் ஆசகலாக்கி புட்டான் புள்ளைய கெடுத்து, பாத்திரம் பண்டமெல்லாம் அள்ளி கொடுத்தேன், 10,000 ரூபா பணம் ரொக்கம் கொடுத்தேன். என்ன கொடுக்கல?
எல்லாத்தையும் கொடுத்தீங்களே, பக்குவமா எப்படி வாழணும்னு சொல்லி கொடுத்தீங்களா?
நல்லா சொல்லி கொடுத்தனாலதான் என் புள்ள இன்னைக்கு கூட்டு குடும்பத்துல உதப்பட்டு மிதிப்பட்டுக்கிட்டு சந்தோஷமா அங்கேயே இருந்ததுன்னு நினைக்கிறீங்களா? தனி குடுத்தனம் கொண்டு வந்து வச்சிட்டோம்ல. ஒரு ஒரு தாயும் தகப்பனும் அதைத்தான் என்று நினைக்கின்றார்கள். யாரும் கூட்டு குடும்பத்துல என் பொண்ணு கஷ்டப்படக்கூடாது, என் பொண்ணு கஷ்டப்படக்கூடாது, அதுக்கு என்ன கொடுக்கலாம், இன்னும் கொஞ்சம் எதையாவது நம்மளால முடிஞ்சதை கொடுத்து கொண்டு வந்து தனி குடுத்தனம் வைக்கணுங்கிற உணர்வுல தான் இன்னைக்கு இந்த தமிழ்நாடுல சமுதாயமே ஓடிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது கூட்டு குடும்பம் கூட்டு குடும்பம் எத்தனை குடும்பம் இருக்கு? இன்னைக்கு போய் ஒரு பொண்ணை பார்த்துட்டு வருவாங்க, 10 பவுன் அதிகமா கேட்டு இன்னொரு இடத்துல இருந்து 10 பவுன் போட்டு தரேன்னு சொன்னா பொண்ணை மாத்தி இன்னொரு பொண்ணுக்கு தாலி கட்டுறான். காலம் அந்த மாதிரி இருக்கு. ஒரு ஜாதி ஒரு ரத்தம் சொந்தம் விட கூடாதுன்னு ஒரு நல்லா கேட்டுக்கணும். ஒரு ஜாதி ஒரு ரத்தம் சொந்தம் விட கூடாதுன்னு என்னையே கொடுத்தாயே அம்மா, அவங்க ரத்த சொந்தம் பார்க்கலையே அம்மா அம்மா எங்கம்மா பாக்குறாங்க ரத்த சொந்தம்? ஒரு ஒரு குடும்பத்திலையும் கூட்டு குடும்பத்திலையும் குழப்பங்களும் கஷ்டங்களும் நிறைய இருக்கு. சகிச்சுக்கிட்டு இதுல யார் அதிகமா அடிபட்டு மிதிப்பட்டு போறது யாருன்னு கேட்டா அந்த மருமக. அந்த மிதிப்படக்கூடிய அந்த வலியாகப்பட்டது தான் மாமியார் ஆகும் பொழுது தலை தூக்க ஆரம்பிக்கிறது. அந்த வன்ம மனசுல தலை தூக்குது. அப்படி தூக்கும் பொழுதுதான் அந்த மருமகளும் மாமியார் ஆகிறா. அந்த வரப்போற மருமகளையும் வருகின்ற மருமகளையும் அந்த மகளா பார்க்கறது இல்ல, ஒரு மருமகளாவே நடத்திட்டு இருக்காங்க. அதனால எந்த விதத்துல எடுத்துக்கிட்டாலும் சுயமா சிந்திப்பதானாலும் நம்மளுடைய முடிவெடுப்பதானாலும் நல்ல ஒரு கூட்டுக்குள்ள நல்ல அழகான குருவிகளாக வாழ்ந்து நம்முடைய பிள்ளைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தீர்மானிப்பதற்கும் எந்தவித இடையூறும் மற்றவர்களுடைய சங்கடங்கள் இல்லாம கூட்டு குடும்ப வாழ்க்கை இல்லாம தனி குடும்ப வாழ்க்கை தான் நல்லது, நல்லது, நல்லது.